ம்.
நம்ம பாசிட்டிவாக உள்ளே கொண்டாந்தாவே நம்ம உடம்புக்குள்ளே இருக்க ஆட்டோமேட்டிக்காக நெகட்டிவ்லாம் வெளியில் ஏறிடும்.
டைம்ஸ்.
இது செய்யலாமா வேண்டாமா, இது நன் நல்லதா கெட்டதா, பல யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். கெட்டதா? ம்.
ஆனால் இது சித்தி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எடுக்கிற முடிவு டக்கு டக்குன்னு வரும். அப்போ அங்கே ஓட ஓட இங்கே லங்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது ஒரு அற்புதமாக வேலை செய்யும். நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதி இருக்கிற மாதிரி இது நாலாயிரம் நோய்களுக்கு குணப்படுத்தக்கூடிய ஒரு கிழங்கு இது.
யோகம் நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம போன பதிவுல யோகாசனம் பார்த்திருப்போம். ஸோ அந்த இந்த யோகாசனம் செய்யறது மூலியமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள் குணமாகறதுக்காக பார்த்திருப்போம். ஸோ அந்த மாதிரி கடினமான யோகாசனம் என்னால செய்ய முடியாது, சிம்பிளா செய்யக்கூடிய யோகாசனம் மூலியமா நம்ம உடம்ப நம்மளே பாதுகாத்துக்கலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்குங்க. அதை பத்தி தான் நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நம்ம கூட வர்மக்கலை மற்றும் யோகக்கலை நிபுணர் டாக்டர் சுரேஷ் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார். சார் நான் சொன்ன மாதிரி போன டைம் பண்ண யோகாசனம் எல்லாமே கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருந்துச்சு சார். ஸோ மக்களுக்கு வந்து ஈஸியா எளிமையா இருக்கக்கூடிய யோகாசனங்கள், அது மூலியமா அவங்க உடம்ப அவங்களே பாதுகாத்துக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான யோகாசனங்கள் இருக்கா சார்? அப்படி ஏதாவது இருக்குங்களா? அப்ப அப்படி ப- பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
பொதுவாகவே எல்லாம் நம்ம கஷ்டம்னு நினச்சாதான் அது கஷ்டம், இஷ்டம்னு நினச்சா எல்லாம் ஈஸி தான்.
சார் இருக்கு சார். பட் ஆனா ஒரு சில ஒரு ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேல ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேல இப்போ இருக்கக்கூடியவங்க யோகாசனம் இது வரைக்கும் பண்ணாம இருந்திருப்பாங்கல்ல சார். ஸோ அவங்களுக்கு எடுத்தோன்னு இந்த மாதிரி பண்றது கஷ்டமா இருக்கும் இல்லையா?
எல்லாமே ஒரு பழக்கம்தாம்மா.
ஆ.
ஒரு நம்ம ஒரு முயற்சி செய்கிறோம், அதை தொடர்ச்சியாக செய்யும்போது தான் அது வெற்றியே கிடைக்கும். நம்ம எடுக்கும்போது என்னத்தை செஞ்சு என்னத்தை ஆக போகுது அப்படின்னு நினச்சோம்னா அது ஒன்றுமே இதாகாது. நம்ம எல்லாமே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு நம்ம அதை செய்யும்போது நம்மளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து வெளியில் ஏறிடும்.
ம்.
நம்ம பாசிட்டிவாக உள்ளே கொண்டாந்தாவே நம்ம உடம்புக்குள்ளே இருக்க ஆட்டோமேட்டிக்காக நெகட்டிவ்லாம் வெளியில் ஏறிடும். நம்ம நெ நிறைய நம்ம உடம்புக்குள்ளே நெகட்டிவிட்டி இருக்கும்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா நம்ம பார்க்கறது, கேட்கறது, எல்லாம் செய்கிறது எல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம உடம்புக்குள்ளே அதுதான் நெகட்டிவ் தான் நிறைய உள்ளே போகும். அப்போ நெகட்டிவ்லாம் வெளியே ஏற்றணும்னா நம்ம பாசிட்டிவாக எதுவும் செஞ்சால் தான் நெகட்டிவ்ங்கிறது வெளியில் போகும்.
ம்.
அதுக்கு தான் நம்ம வந்து இதெல்லாம் ஒரு சிம்பிளானதை செய்ய சொல்கிறது. காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாவே ஆறு மணிக்குள்ளார பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு அவ்வளோ ஆக்டிவாக மாறிடும்.
ம்.
சரி, நம்ம இருந்தாலும் உங்களுக்கு நம்ம நேயர்களுக்கோசரம் ஒரு சிம்பிளான ஒரு யோக முறையை சொல்கிறேன்.
Okay sir.
இது அதிகமாக அதிகமாக யாரும் பயன்படுத்தினது கிடையாது.
ம்.
இருந்தாலும் நம்ம இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இது வெரி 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 சிம்பிள், எல்லாராலையும் செய்யலாம்.
ம்.
ஆனால் வந்து செய்யாத மாதிரியே இருக்கும்.
பலன்கள் பலன்கள் கிடைக்குமா சார் பண்றது மூலியமா?
அது அப்புறமா செய்யாத மாதிரியே இருக்கும், ஆனால் செய்கிறோம்.
ஆ. ஆ. ஓகே.
ஆனால் பலன் அருமையாக கிடைக்கும்.
Okay sir.
இது வந்து எப்படின்னு கேட்டால் ஒரு சூட்சமமாக நடக்கக்கூடியது.
மானசீக யோகம்.
மானசீக யோகம்.
அப்போ என்னன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், மனம், உடல், ஆன்மான்னு சொன்னோமா? அந்த மனசுலேயே இயக்க போகிறோம்.
கண்டிப்பா.
இப்போ மானசீகம்னா மனதால் நினைக்கிறது தான் யோகமே.
ம். ம்.
யோகம்ல நிறையா இருக்குது. அஷ்டாங்க யோகத்துலேருந்து கிளைகள் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் நிறைய பலன்கள் கொடுக்கக்கூடியது இருக்குது. அதில் வந்து நம்ம சித்தி அடைகிறது தான் முக்கியமே. அதோட நம்மளுடைய குறிக்கோள் என்ன, கடைசியில் எல்லாத்தோட நம்மளோட குறிக்கோள் என்னன்னா ஞானம்தான், முக்தி அடைகிறது தான்.
கண்டிப்பா. ம்.
அந்த இது பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் நம்ம இவ்வளோ இது போயாடுறோம். போராட போராட தான் நம்மளுக்கு பலன்கள் வந்துட்டு இருக்கும். ஒவ்வொன்றும் அனுபவம் கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
நம்ம அந்த அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெளிவாகும். இப்போ நம்மளுக்குள்ளேயே எல்லா விஷயமும் தெரியும்.
ம்.
ஆனால் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குமானா இருக்காது.
குழப்பமா இருப்போம் சில டைம்ஸ்.
இது செய்யலாமா வேண்டாமா, இது நான் நல்லதா கெட்டதா, பல யோசனைகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். கெட்டதா? ம்.
ஆனால் இது சித்தி ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எடுக்கிற முடிவு டக்கு டக்குன்னு வரும். நீங்கள் உங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி நிற்கும், எல்லாமே மாறும்.
ஓகே சார்.
ஒவ்வொன்று ஒவ்வொருக்கு பின்னாடியும் ஒவ்வொரு இது இருக்கும். அந்த சித்தி தான், சித்தி ஆயிடுச்சுனாவே எல்லாம் முத்தி ஆயிரும்பாங்க இல்லையா, அதுதான்.
ம்.
அதுக்கு தான் நம்ம இதெல்லாம் வந்து ஒவ்வொரு இதாக நம்ம கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க பார்த்தீங்கன்னா ரெகுலராக செய்யணும்.
ம்.
அதுதான் விஷயமே. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இப்போ ஒரு பொதுவாக என்ன பண்ணுவோம், உடம்பை ஏற்றணும்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு போவோம், பத்து நாள் போவோம். அப்புறம் என்ன பண்ணுவோம், அது கிடக்குது போன்னு விட்டுருவோம். யோகா செய்வோம், ஒரு நாள் போட்டால் இவ்வளோ போய் சிரமப்பட்டு செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், விட்டுருவோம்.
கண்டிப்பா.
எல்லாரும் அப்படி தான்.
ம்.
பொதுவாக என்ன, அதை நம்ம ஒரு வேலையாக நினச்சி கடமையாக நினச்சி செய்யணும்னா அதுக்கு பலன் அதிகமாக இருக்கும்.
ம்.
எடுத்தோடனே வந்து நம்மளுக்கு வந்து இறைவன் காட்சி கொடுக்க மாட்டார். நம்ம பக்தனை சோதிச்சு தான் காட்சி கொடுப்பாரு.
ம்.
நமக்குள்ளே இருக்கிற இறைத்தன்மை அப்போ தான் வெளிப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா மானசீக யோகத்தில் நம்மளுடைய இது எண்ணங்கள் மூலியமாக இது செயல்படுத்த வைக்கிறோம்.
ம்.
இப்போ இவ்வளோ தூரம் நம்ம போன வீடியோவில் நம்ம செஞ்சது மாதிரியே இப்போ பார்த்தீங்கன்னா மானசீகமாக அதை செய்ய போகிறோம்.
ம்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார்.
ரைட், நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. மானசீக யோகம். இந்த யோகங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு யாருக்கெல்லாம் செய்ய முடியலையோ அவங்கெல்லாம் இதை டெய்லி செய்யலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது யாரெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் யாரெல்லாம் படுத்த படுக்கையாக இருக்கிறாங்களோ, உட்காந்தே இருக்கிறாங்களோ, நடக்க முடியலையோ அவங்கெல்லாம் இது தாராளமாக செய்யலாம். ஏன்னா எதுவுமே நம்ம ஒரு முயற்சி செய்யாமல் எதுவுமே ஒரு பலன் கொடுக்காது. இப்போ இந்த மானசீக யோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து செய்ய முடிகிறவங்க செஞ்சிருங்க. எது அவங்கள அவங்க அவங்கவுங்க உடம்புக்கு எது முடியுதோ அதை செய்யுங்க.
என்னால இது செய்ய முடியாதுன்னு ரொம்ப ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க இதை செய்யுங்க. நல்லா படுத்துக்கிட்டு செய்யலாம், உட்காந்துக்கிட்டு செய்யலாம். இப்போ என்னன்னா அந்த நம்ம முன்னாடி என்ன பண்ணணும், நீங்கள் எதெல்லாம் ஒரு வீடியோலாம் ஆசனங்கள் செய்கிறது, பிராணாயாமம் செய்கிறது, அதெல்லாம் நீங்கள் பார்த்துடணும். ஃபஸ்ட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு இது மாதிரி நீங்கள் உக்காந்துக்கணும். கண்ணை மூடி உக்காந்துக்கிட்டோ இல்லை படுத்துக்கிட்டோ நல்லா ஒரு பத்து சுவாசத்தை எடுத்து விடணும் விடணும். நல்ல சுவாசம் உச்சந்தலைக்கு போகணும், உள்ளங்காலுக்கு வரணும். இது மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, யார் எந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்களோ அந்த வீடியோவில் இருக்கிற மாதிரியே நீங்கள் செய்கிற மாதிரி கற்பனை. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம், பிராணாயாமம் செய்ய போகிறோம். கண்ணை மூடிக்கிங்க, நீங்கள் செய்ய வேண்டாம், செய்கிறத அப்படியே காட்சிப்படுத்தி பாருங்கள். இப்போ அவங்க செய்கிறத நீங்கள் செய்கிற மாதிரி கற்பனை. கற்பனையில் நீங்கள் நல்லா உட்காந்துக்கிட்டு நல்லா ஒரு மூக்கு வழியாக சுவாசத்தை நல்லா இழுத்து விடுற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். கற்பனை தான் உங்கள் மனக்கண்ணில் அது ஓடணும், காட்சியாக ஓடணும். நம்ம ஒவ்வொன்றா சினிமாவெல்லாம் நினச்சி பார்க்குறோம் இல்லையா, அது மாதிரி இந்த யோகா செஞ்சதை நீங்கள் செய்கிற மாதிரி கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த மூக்கு வழியாக சுவாசத்தை நல்லா இழுத்து விட்டு பாருங்கள். அதை நீங்கள் செய்கிற மாதிரி பார்க்கணும், அடுத்தவங்க செய்கிற மாதிரி பார்க்கக்கூடாது, நீங்கள் செய்கிற மாதிரி. இப்போ நீங்கள் செய்கிற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சுவாசம் உங்களுதில் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ இந்த மூக்குலையும் சுவாசத்தை இழுத்து பார்த்தோம், இந்த மூக்குலையும் சுவாசத்தை இழுத்து பார்த்தோம். இப்போ கண்ணை மூடிக்கிட்டே ரெண்டு மூக்குலையும் சுவாசத்தை இழுத்து விடுற மாதிரி நினச்சி பாருங்கள். இதை நீங்கள் டெய்லி செஞ்சு பார்த்தீங்கன்னாவே, கண்ணை மூடினீங்கன்னாவே ஒரு ரெண்டு நாள் கழித்து அதாகவே உங்கள் கண்ணு முன்னாடி ஓட ஆரம்பிச்சிடும். அப்போ அங்கே ஓட ஓட இங்கே லங்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது ஒரு அற்புதமாக வேலை செய்யும். வர்மத்தில் இன்னொரு பெயர் வந்து மெய் தீண்டா காலம். கண்ணாலேயே இயக்கிறது. கண்ணுன்னா மனக்காட்சியாக பார்த்துட்டு மனசு இயங்கும். இது பேர் மெய் தீண்டா காலம். மெய்னா கண்ணுல மூலியமாகவே நம்ம காட்சியாகப்படுத்தி பார்க்கக்கூடியது. இப்போ எப்படி சினிமாவில் காட்சி ஓடுறதெல்லாம் நம்ம அதை டூயட் ஆடுற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், அதே மாதிரி இப்போ நம்ம பயிற்சி செய்கிறத நம்ம செய்கிற மாதிரியே நினைக்கிறோம். இப்போ பிராணாயாமம் செஞ்சு முடிச்சிட்டோம். அடுத்தது பாருங்கள், நாடி சுற்றி செய்கிறோம். இந்த மூக்கு வழியாக சுவாசத்தை இழுத்து இந்த மூக்கு வழியாக விடுங்க, இந்த மூக்கு வழியாக சுவாசத்தை இழுத்து இந்த மூக்கு வழியாக விடுங்க. காட்சியாக பாருங்கள், அப்படியே தொடர்ச்சியாக காட்சியாக பாருங்கள். தொடர்ச்சியாக காட்சியாக பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம எப்படி லைவில் செய்வோமோ அதே மாதிரி காட்சியாக பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு பத்து முறை செஞ்சிங்கன்னா போதும், இங்கே நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அங்கே நினச்சாவே வேலை செய்ய போகிறோம். எண்ணத்துக்கு அவ்வளோ வலிமை.
மனதோட எண்ணத்துக்கு அவ்வளோ வலிமை. அந்த மன வலிமையை நம்ம பாசிட்டிவாக மாற்றுறோம். இப்போ நிஜத்தால் செய்ய முடியாத கற்பனையில் செய்கிறோம். கற்பனையில் செய்ய செய்ய நம்ம உடம்புக்கு ஆற்றல் நல்லா வந்துடும். ஓகே, இப்போ பாருங்கள், கண்ணை மூடிக்கிட்டு ஃபஸ்ட் செஞ்சு பாருங்கள். கை ரெண்டையும் மேலே தூக்குங்க, ஃபோர்ஸை எக்ஸல் பண்ணுங்கள். கை ரெண்டையும் மேலே தூக்குங்க, ஃபோர்ஸை எக்ஸல் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு பத்து முறை பண்ணுங்கள். நல்ல சுவாசத்தை வேகமாக இழுங்க, ஃபோர்ஸாக விடுங்க, ஃபோர்ஸாக விடுங்க, ஃபோர்ஸாக விடுங்க, ஃபோர்ஸாக விடுங்க. அப்படியே உங்கள் மன அலைகள் அப்படியே ஓடும். இப்போ இப்போ பாருங்கள், நிஜத்தால் செய்ய முடியாது, ஆனால் கற்பனையில் செய்ய முடியுது பாருங்கள். நல்லா பாருங்கள். ஓகே, ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ பஸ்திரிகா செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது கபாலபதி செய்ய போகிறோம். நல்லா பயிற்சி சூப்பராக போகும். மனக்கண்ணுலேயே ட்ரீம்ஸ் தான் எல்லாமே. நல்லா ஃபோர்ஸாக வயிற்ற உள்ளே இழுங்க, மூச்சு காற்ற விடுங்க. ஃபோர்ஸாக இழுங்க, மூச்சு காற்ற விடுங்க. கற்பனையிலேயே உங்கள் கண்ணு மூடிக்குள்ளேயே வரணும். சில பேர்த்துக்கு வரும், சில பேர்த்துக்கு வராமல் இருக்கும். டெய்லி இது ப்ராக்டிஸ் பண்ண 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 அந்த இடத்துல உக்காந்திங்கன்னா இதுவே பிராணாயாம தியானா. நல்லா ஃபோர்ஸாக நல்லா ஃபோர்ஸாக விட்டிங்கன்னா உங்களுக்கு இதுதான் விசுவலேஷன். இதை நீங்கள் டெய்லி காட்சிப்படுத்தி காட்சிப்படுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிஜமாலுமே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம கற்பனையில் செஞ்சு முடிச்சுட்டு நல்லா ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்படியே கண்ணை திறங்களேன், செஞ்ச ஃபீல் இருக்கும், பிராணாயாமம் செஞ்ச ஃபீல் இருக்கும். இப்போ நம்ம இந்த உடல் பயிற்சி செய்யும்போது நம்மளுக்கு உடம்புக்கு ஒரு எனர்ஜி வேணும் இல்லையா? இந்த எனர்ஜிக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா டெய்லி வந்து எக்ஸசைஸு அவங்கவுங்க என்ன செய்கிறாங்களோ, யோகா செஞ்சாலும் சரி, எக்ஸசைஸ் செஞ்சாலும் சரி, ஜிம்முக்கு போனாலும் சரி, அவங்கெல்லாம் அந்த இது செஞ்சுட்டு வந்துட்டு வீட்டில் நல்லா ஹெல்த் ட்ரிங்க் ஒன்று சாப்பிட்ணும். அது பார்த்திங்கன்னா நமக்கு உடம்புக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மொடவாட்டு கிழங்கு சூப்பு. இந்த கிழங்குலேருந்து சூப்பை வச்சு டெய்லி வந்து எல்லாருமே குடிக்கலாம். ஆண் பெண் எல்லாருமே, வீட்டில் இருக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே குடித்தா நல்ல உடம்புக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும், நல்ல சத்தும் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அபூர்வமான கிழங்கு, பாறைகளில் விளையக்கூடிய கிழங்கு. இது எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. அவங்கவுங்க வாங்கி டெய்லி ஒரு வாரத்தில் ஒரு மூணு நாள் யூஸ் பண்ணிங்கனாவே போதும், நல்ல உடம்புக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். உள் உறுப்புகள்லாம் பலப்படுத்தக்கூடியது. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதி இருக்கிற மாதிரி இது நாலாயிரம் நோய்களுக்கு குணப்படுத்தக்கூடிய ஒரு கிழங்கு இது. இது சாப்பிட பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், நீர்ச்சத்து நிறைந்தது. அது பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாகவே கிழங்குல வந்து எல்லாமே தரையில் விளையக்கூடியது தான். ஆனால் இந்த கிழங்கு ஒரு அபூர்வ கிழங்கு, முடவாட்டு கிழங்கு. பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதை நல்லா சீவி சூப்பு வச்சு குடித்தாவே உடம்புக்கு நல்ல எனர்ஜியாக இருக்கும். உள் உறுப்புக்கு பலத்தைப்படுத்தக்கூடியது, பல நோய்களை விரட்டக்கூடியது. இதை தேவைங்கிறவங்க பயன்படுத்துங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து இந்த எக்ஸசைஸ்லாம் செஞ்சுட்டு வலி இருக்கும், வேதனையாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து வீட்டில் இருந்து சில சிகிச்சையும் எடுத்துக்க முடியாது. அது மாதிரி உள்ளவங்க இந்த வர்ம ஆயிலை வாங்கி இந்த சூப்பை குடிச்சிட்டு எக்ஸசைஸ்லாம் செஞ்சுட்டு இந்த காலுக்கு தடவிட்டு கொஞ்சம் வெந்நீர் வச்சு குளிச்சுட்டா போதும், மருத்துவ செலவை மிச்சம் படுத்திடலாம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க,
நம்ம நிறைய யோகாசனங்கள் வந்து செஞ்சு பார்த்திருப்போம். ஆனா இது வந்து நம்ம மன கண்ணிலே வந்துட்டு நம்ம செய்யறத வந்து பாக்குறது ஒரு புதுவிதமா இருந்துச்சு. ஆனா இதுல வந்து பலன்கள் இருக்குமா அப்படின்னு சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே சார், யோகாசனம் ஓகே நம்ம பண்றோம், அதுல பலன்கள் கிடைச்சிருக்குமா சார்?
கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
நம்ம எது செஞ்சாலும் மெய் வருந்தா கூலி தரும்.
ஆ.
நம்ம செய்யறதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக தெரியும்.
ம்.
இதுதான் வந்து நம்ம வந்து இது எண்டு, அதாவது நம்ம பயிற்சியிலேயே இது வந்து தியான பயிற்சி மாதிரி.
ம்.
இப்போ தியானத்தில் எப்படி ஒன்றுலேயே ஒரு ஃபோக்கஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுலேயே போகிறோம் இல்லையா, தாரணையெல்லாம் போகிறோம் இல்லையா, எட்டு படி நிலை இது ஒரு நிலை.
ம். ம்.
இந்த நிலை யாருக்கு நம்ம செய்ய போகிறோம்? முடியாதவங்க.
ஆ.
முடிகிறவங்க செய்யற முடியறதை செய்ய வேண்டியதுதான், முடியாதவங்க இது இது நம்ம வந்து டெய்லி நம்ம விஷுவலைஸ் பண்ண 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 என்ன ஆட்டோமேட்டிக்காக அதுவாக மாறிடுவோம். இப்போ நம்மளுக்குள்ள என்ன ஒரு எனர்ஜி வந்துடும், ஒரு நம்மளுக்குள்ள ஒரு உறுதி வந்துடும்.
ம்.
எப்படின்னா சரி நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துடும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு படுத்தே இருக்கிறவங்களால செய்ய முடியாது, ரைட்டா?
ம்.
அவங்களுக்கு காய காலும் இது செயல்லாம் இழந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை டெய்லி அவங்க விஷுவலைசேஷன் பண்ணி பண்ணி பார்க்கும் போது என்ன ஆகுனா அவங்களுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உணர்வுலாம் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
நெசமாலுமே ஃபீல் பண்ணுற மாதிரி ஆயிரும். இப்போ ஒரு ஃபீலுங்கிறது உங்கள் உடம்புலேருந்து வந்தது இல்லையா, அது மாதிரி அவங்க உடம்புக்கு வந்துடும்.
ஆ.
அந்த உடம்புக்கு வந்தது என்னென்னு கேட்டால் முயற்சி பண்ண தூண்டும்.
Okay okay sir.
இப்போ எப்படி நம்ம வந்து ஒருத்தங்க இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ஒருத்தங்க சாப்பிட்றத பார்த்தோன்னே நம்மளுக்கும் சாப்பிடணும் போல தோணுதா இல்லையா?
ம். கிரேவிங்ஸ். ஆ.
ஆ இப்போ அதே மாதிரி வந்து ஒரு திருப்தி கிடைக்குது எப்படின்னா அதோட இதை வந்து நம்ம அனுபவிக்கிறோம், அதுங்கும்போது அது கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி தான் ஒவ்வொன்றும் செய்யறதுக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும்.
Okay sir.
இதுதான் வந்து மானசீகமாக பார்க்கக்கூடியது.
ம்.
இப்போ நீங்கள் டெய்லி செய்ய செய்ய வந்து அந்த எண்ண அலைகள் மூலியமா உங்களுக்கு அந்த வேவ்ஸில் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
உடம்புக்குள்ளே அது வர ஆரம்பிச்சுனாவே அதுக்கு உண்டான எனர்ஜியை நம்ம ஃபீல் பண்ண முடியும்.
Okay sir.
இதுதான் சிம்பிளாக மெத்தடு. இது அது இது யாருக்கு அப்படின்னா செய்ய முடியாதவங்களுக்கு இது செய்யலாம்.
முடியாதவங்களுக்கு. ஆ, அதே மாதிரி இப்ப எ- இந்த யோகா மட்டும் எல்லா யோகாவுமே நம்ம மாதிரி நினைச்சு பார்த்துட்டு அந்த
இதே மாதிரி எல்லாமே நீங்கள் செய்யலாம். இப்போ உங்களுக்கு எனக்கு இது வராது முடியாதுன்னு சொல்றீங்க இல்லையா, இதை பத்து தடவை நீங்கள் வந்து அதை விஷுவலைசேஷன் பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ. ஆமா சார். ஆ. பண்ணி ஆ. Okay sir.
அதாவது கனவு கண்டது நிஜமாக ஒரு மாதிரி தான் இது.
ம்.
நீங்கள் கனவுல கண்டதை இதை நிஜமாக அதை செஞ்சு பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாயிரும்.
ம். ம்.
எல்லாமே ஒரு பயிற்சி முறை தான். இது எப்படி நம்மளுக்கெல்லாம் தோணுது அப்படிங்கிறது ஒரு சயின்ஸ் இருக்குது.
ம்.
எதுவுமே இல்லாமல் எதுவுமே நடக்காமல் இப்படிலாம் தோணாது.
ம்.
ம்.
எதுவுமே இல்லாமல் நம்ம என்ன புதுசாக ஆகாயத்துலேயுமா குதிச்சு வந்தோம்? ஏதோ ஒரு ஜீனு மூலியமாக நம்ம வந்திருக்கிறோம்.
கண்டிப்பா சார்.
அப்போ ஏதோ ஒரு இடத்துல எல்லாமே நடந்திருக்கும். அந்த நடந்ததெல்லாம் நம்ம இதுக்கு வருது.
ம்.
எது இல்லாமல் ஒன்று கண்டுபிடிக்க முடியாது.
கண்டிப்பா.
ஒரு எது அந்த அந்த இதை பற்றியோட அனுபவத்தை வச்சு தான் நம்ம பல விதமான ஆராய்ச்சி பண்ணும்போது அதுக்கு ரிசல்ட் கிடைக்குது. இப்போ ஏன்னா நம்மளுக்கு முன்னாடி ஏதோ ஒரு முன்னோர்கள் அதெல்லாம் அதில் ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதனால தான் அதை வச்சு நம்மளுக்கு அதெல்லாம் கிடைக்கிது.
ம்.
இப்போ இதோட பலன் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம செய்யும்போது ஒரு குருவை எதுக்கு நினைக்கிறோம் அப்படின்னா, குருன்னா யாருன்னா நம்ம முன்னோர்கள் தான். நம்மளுக்கு அவங்கெல்லாம் விட்டுட்டு போனனால தானே அதை நம்ம நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
கண்டிப்பா சார்.
இப்போ நம்ம வந்து ஒரு அந்த பதஞ்சலி முனிவர் அப்படிங்கிற ஒரு இல்லைன்னா இந்த யோகம் இப்படி வந்திருக்கும், வந்திருக்காது இல்லையா?
ம். ம்.
அஷ்டாங்க யோகம் வந்திருக்காது இல்லையா? இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் யோகா தினம்னு ஏன் கொண்டாடுறோம்?
கண்டிப்பா. ஆ.
அதுக்கு முன்னாடி இருந்தது யாருக்காச்சும் தெரியுமா? இவ்வளோ பாப்புலராக கிடையாது இல்லை.
ம்.
மருந்து இருந்திருக்கு, எல்லாமே இருந்திருக்கு, அவ்வளோ பாப்புலர் கிடையாது.
ம்.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல இருந்தே இருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் தான் இருந்திருக்கு.
ம்.
ஆன்மீகத்தில் யோகம் செய்வாங்க.
ம்.
அப்போ யாருன்னா பெரிய பெரிய பணக்காரங்க தான் அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேறு மேறு கொண்டும் செல்வம் பெருகுது அப்படின்லாம் காரணம் இதெல்லாம் ஒன்று.
பேரு. ம்.
ஆன்மீகம் ஆன்மீகம்ங்கும்போது ஒரு நாட்டம் வரும்போது அது ஒரு ஆராய்ச்சி மாதிரி நம்ம அதெல்லாம் கடைபிடிச்சிட்டு வரும்போது யோகா நம்மளுக்கு கை கொடுக்குது.
ம். ம்.
அடுத்தடுத்த நிலைக்கு நம்மளை கொண்டு போய் விடுது. அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம முயற்சி செய்கிறோம், டெய்லி செய்ய செய்ய வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் காலையில் வந்துருச்சோடனே இதை செய்கிறோம். இப்போ நம்ம செஞ்சோம் இல்லையா, இதே மாதிரி என்ன பண்ணால் சூரியனை பார்த்துக்கிட்டு சூரிய நமஸ்காரம் நம்ம ஏதோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், அதுக்கு முன்னாடி அதை நம்ம ஒரு காட்சியாக பார்த்துடணும்.
சூரிய நமஸ்காரம். ம்.
அதை பார்த்துட்டு நம்ம செய்கிற மாதிரி சூரியனை பார்த்துக்கிட்டே நினச்சோம்னா நம்மளுக்கு சூரியன்கிட்டேருந்து கிடைக்கிற வைட்டமின் டி கிடைக்கும்.
ம். ம்.
அதுக்கு உண்டான நம்ம பலன்கள் நம்ம உடம்புக்குள்ளேயும் நல்ல எனர்ஜியாக கிடைக்கும்.
Okay sir.
இதே மாதிரி இப்போ சூரிய நமஸ்காரம் செய்யலாம், ஆசனங்கள் செய்யலாம், கடைசியாக தியானம் செய்யலாம்.
ம். ஓகே.
இது செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைச்சிரும். ஒரு இடத்துல வந்து நம்ம உக்காந்துக்கிட்டோ படுத்துக்கிட்டோ ஒரு அரை மணி நேரம் ஒவ்வொன்றும் நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அதுக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக கிடைச்சிரும்.
ம். ஓகே சார். இவ்வளவு நேரம் சொன்ன இந்த மானசீக தியானம், மானசீக யோகம் ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஸோ எனக்கு பர்சனலாக ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சாரோட நீங்க யோகா வீடியோஸ் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சார் பண்ண வர்ம சிகிச்சை வீடியோஸ் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்க்கலாம். சார் கிட்ட நீங்க யோகா பயிற்சி எடுத்துக்கணும் இல்ல வர்ம சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா. நன்றி. நன்றி சார்.